அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக அட்டகாசமான ஒரு பதிவு. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. நாளைய தினம் 26/9/2025 மிக அற்புதமான ஒரு நாள், பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி அப்படிங்கிறது மற்ற மாதங்களில் வரக்கூடிய பஞ்சமியை காட்டிலும் ரொம்ப சிறப்பானது. நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி அப்படின்னா கூட இந்த மகாலய பட்சம் முடிந்து நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கு உதவக்கூடிய திதிகள் தான். ஆமாங்க, இந்த மகாலய பட்சம் 15 நாட்களில் யாருக்கெல்லாம் முன்னோர் சாபம், பித்ருதோஷம் அல்லது முன்னோர் கோபம் ஏதாவது இருந்திருந்தா கூட நம்ம செய்த சிறு சிறு வழிபாடுகள் மூலம் அவை எல்லாம் நிவர்த்தியாகிருக்கும். ஸோ முன்னோரோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைச்சிடுச்சு. அதுக்கடுத்து ஒவ்வொரு திதிக்குரிய தெய்வங்களை அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தெய்வங்களோட அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கு கூட சதுர்த்தி மிக மிக எளிதான ஒரு மஞ்சள் தேங்காய் வழிபாடு நம்முடைய சேனலில் நான் இன்னைக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ விருப்பப்படுறவங்க நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதிவை போய் செக் பண்ணி பாருங்கள். இன்று மாலை 6 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளார நீங்கள் அந்த வழிபாடை செய்யலாம். ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் முடியணும்னா அந்த மஞ்சள் தேங்காய் வழிபாடு நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி மட்டும்தான் செய்யணுமாங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. வளர்பிறை சதுர்த்தி அல்லது தேய்பிறை சதுர்த்தி, மாதத்தில் ஒரு சதுர்த்தியில் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்கும் நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, நாளைக்கு இந்த ஒரு இலை கிடைச்சா விட்டுடாதீங்க. இன்றைக்கே உங்களுக்கு கிடைச்சதுனாலும் அதை எடுத்து பத்திரப்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் நான் இந்த ஒரு வழிபாட்டு முறையை உங்ககிட்ட சொல்கிறேன். பட் ஏன் நான் இதை விடாமல் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கே நல்ல பலன் கிடைச்சிருக்குது. நம்ம சொன்னால் நீங்கள் வந்து சும்மா சொல்கிறீங்க, வியூஸ் நிறைய வரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்கிறதே கிடையாது. எனக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் கிடைச்சிருக்குது. இதை செஞ்ச நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது. ஏன்னா இது எல்லாமே வந்து நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செய்கிறோம். இதுக்கு சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்குதா? எத்தனை மாதத்தில் எங்களுடைய கடன் தீரும், எத்தனை மாதத்தில் வந்து எங்களுக்கு பணம் கையில் வரும் அப்படின்லாம் கேட்டால் அதற்கெல்லாம் பதில் கிடையாது. நீங்கள் நம்பிக்கை வைத்து பஞ்சமி தாயாரை, வராகியை நீங்கள் வழிபாடு செய்து நாளை வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால அனைத்து செல்வ வளங்களும் உங்களிடம் வந்து சேர்வதற்கு இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாம். ஸோ எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் பணமே வருக என்னிடம் பெருக அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்க. எந்த இந்த சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்தந்த சந்தர்ப்பத்தை எல்லாம் ஒரு நேர்மறையான ஒரு அஃபர்மேஷன், ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் நம்மளுக்கு நாமளே கொடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய மனசு அதை நம்ப ஆரம்பிக்கும். உங்கள் மனசு எதை ஸ்ட்ராங்காக நம்ப ஆரம்பிக்குதோ அதை வந்து செயல்படுத்தவும் ஆரம்பிக்கும். அதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத செயல்படுத்தவும் ஆரம்பிக்கும். ஸோ எல்லாரும் என்ன டைப் பண்ணுறீங்க? பணமே வருக, என்னிடம் பெருக. பணம் வந்தால் மட்டும் போதாது, அது ஒரு பங்கு வந்ததுன்னா அது பல பங்காக பெருகணும். 1000 ரூபா வந்துச்சுன்னா 10,000 ரூபா மாறணும். அதுதான் வந்து உண்மையான வளர்ச்சி. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது கற்பூரவள்ளி அல்லது ஓமவல்லி இலைகள். சளி பிரச்சனை, ஆஸ்மா பிரச்சனைக்கு நல்ல அருமருந்தாக விளங்கக்கூடியது தான் இந்த கற்பூரவள்ளி இலைகள். இந்த இலை நாளைக்கு ஒன்றோ மூன்றோ அல்லது ஐந்தோ என்ன கிடைச்சாலும் நீங்கள் விட்டுடாதீங்க, சரிங்களா? எப்பொழுதும் போல் நான் சொல்கிறது தான், எந்த ஒரு செடியையோ பூக்களையோ நம்ம சூரியன் மறைவுக்கு பின்னாடி போய் பறிக்கக்கூடாது, கிள்ளக்கூடாது, உடைக்கக்கூடாது. சூரியன் இருக்கும்போதே பகல் நேரத்திலேயே இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? எடுத்து வச்சிடுங்க. அதை மாதிரி இதை செடியிலேருந்து எடுக்கும் பொழுதும் சர்வதோஷம் நசி நசி அப்படிங்கிறத சொல்லிட்டே நீங்கள் எடுங்க. இது வந்து என்னுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்காக தான் நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் வந்து இந்த கற்பூரவள்ளி இலையை ஜஸ்ட்டு ஒரு சின்ன இதை நீங்கள் எடுத்தாலே போதும். சாதாரணமாக கற்பூரவள்ளி செடி உங்கள் வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தினம்தோறும் அதற்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை நீ தீர்க்க வேணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டு உங்களாலான உழைப்பையும் விடாமுயற்சியையும் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். வீடு ஃபுல்லாக நான் கற்பூரவள்ளி இலையை வாங்கிட்டேன், வீட்டுக்குள்ளாரையும் இருக்குது, வெளியில் இருக்குது, என்னுடைய கடன் மட்டும் தீரலை, நான் வந்து தினம்தோறும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அதை மட்டும் நம்ம செஞ்சால் பத்தாது, சரிங்களா? உங்களுடைய உழைப்பையும் போடுங்க, கூட நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் செய்யுங்க. செஞ்சால் நிச்சயமாக அபரிமிதமான பணவரவு உங்ககிட்ட வருவதை நீங்களே பார்ப்பீங்க. நீங்கள் எப்படி இந்த அளவு முன்னேறினீங்க அப்படின்ட்டு மற்றவங்களும் ஆச்சரியப்படுவாங்க, சரிங்களா? இந்த ஒரு இலையை எடுத்துக்கோங்க. இந்த இலைக்கு தன ஆகர்ஷண சக்தி இருக்குது, வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி இருக்குது, மன அமைதியை தரக்கூடிய சக்தி இருக்குது. இந்த ஒரு இலை ஒன்று கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வச்சு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட சக்திகள், எதிர்மறை சக்திகள் எல்லாமே அடித்து துரத்தப்படும். சக்திகள் கெட்ட சக்திகள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்களும் அடித்து வெளியே துரத்தப்படும். ஸோ நம்ம ரொம்ப அழகாக இதை மாதிரி ஒரு தாம்பாளத்தட்டில் 5 இலை எடுத்துருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரமும் ஒரு கிராம்பும் வச்சா போதும். இப்போ எனக்கு ஒரே ஒரு இலை தாங்க கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு இலையை கூட வச்சு செய்யலாம். தட்டு தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. உங்ககிட்ட பெரிய அகல் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் 5 சின்ன சின்ன இலையை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இலையோட சைஸ் வந்து முக்கியம் கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த சைஸ் ஒரே ஒரு இலை கிடச்சிதுன்னா கூட நீங்கள் தவறாமல் நாளைய தினம் இதை செய்யுங்க.
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக நீங்கும். செய்ய வேண்டிய நேரம் இரவு 8 to 9. மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மகத்துவம் நிறைந்த மாதம், புண்ணிய மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது வந்து ஸ்பெஷல் பஞ்சமி. நாளைக்கு சுக்கிரஹோரை நேரத்தில் 8 to 9 இந்த ஒரு வாசம் உங்கள் வீட்டில் வீசுச்சுன்னா நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இதில் வந்து என்ன ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குண அமைப்பு வந்து பெற்றிருப்பாங்க. சில பேருக்கு பயங்கர முன்கோபம் வரும், டக்கு டக்குன்னு முகத்தில் அடித்த மாதிரி பேசுவாங்க. நம் கணவரே சொல்கிறேன், நம்ம ஒன்று பேசிகிட்டு இருப்போம், அதை காதில் வாங்காத மாதிரி இருப்பாங்க, அதிகமாக கோபப்படுவாங்க, கத்துவாங்க. நம்ம பசங்க நம்ம சொல்கிற பேச்சை சில வீட்டில் கேட்காம இருப்பாங்க, தவறான நண்பர்கள் பழக்க வழக்கம் இருக்கும், அல்லது ஃபோனே கதின்னு இருப்பாங்க. இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள். இல்லை கணவர் குடிக்கிறாரு, எந்த ஒரு வேலைக்கும் நிரந்தரமாக போக மாட்டேங்கிறாரு, ஒரு ஆக்டிவாகவே இருக்க மாட்டேங்கிறார், சோம்பேறித்தனமாக இருக்கிறாரு, எல்லா வேலையும் நானே தான் செய்ய வேண்டியதாக இருக்குது, தன்னுடைய பொறுப்புகளை மற்றவங்க மேலே போட்டுட்டு அவர் நிம்மதியாக இருக்கிறாரு அப்படின்லாம் கூட சில பெண்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. ஸோ இப்படிப்பட்ட, அல்லது கணவர் வேறொரு தகாத உறவில் இருக்கிறாரு, எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்யும்பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஒருத்தவங்க நெகட்டிவிட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, வீட்டில் ரொம்ப நெகட்டிவான வைப் இருக்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள், தொடர்ந்து ஒரு 9 நாட்கள் தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு ஒரு இலை மேலே பச்சை கற்பூரமும் ஒரு கிராம்பும் வச்சு நீங்கள் எரிக்கலாம். கிராம்பை வந்து நீங்கள் பொடி பண்ணி கூட வைக்கலாம். இந்த இலையோட இந்த 2 பொருளும் சேர்ந்து எரியும் பொழுது அப்படி ஒரு வாசம் உங்கள் வீட்டில் வருவதை நீங்களே பார்க்க முடியும், நுகர முடியும். ஸோ நாளைக்கு இதை தவற விட்டுடாதீங்க. இலையை வந்து மறுநாள் காலையில் நம்ம கால்படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிடலாம். நைட்டே பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஸோ மறுநாள் காலையில், சனிக்கிழமை காலையில் இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.